மனம் திரும்புதலின் ஆசீர்வாதங்கள். இந்த பாவத்திலிருந்து எப்படி நான் வெளியே வரணும்? முதலாவது தெளிந்த புத்தி என்ன செய்யணும்? வேணும். ரெண்டாவது, உங்க பாவத்தை ஒத்துக்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்கு என்ன செய்யணும்? இருக்கணும். மூணாவது, நீங்கள் திரும்பி வர வேண்டும். மனம் திரும்புதலின் ஆசீர்வாதம் என்னன்னா, நீங்க இழந்ததெல்லாம் கர்த்தர் திரும்ப தருவார். ஆமென். அவன் என்னெல்லாம் இழந்தானோ அதெல்லாம் திரும்ப என்ன செய்கிறாரு? அவன் கொடுக்குறாரு. அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வர சொல்றாரு. அதுதான் ரட்சிப்பு. பாதரட்சைகளை கொண்டு வர சொல்லுகிறார். அவனை பிள்ளைன்னு மறுபடியும் என்ன செய்கிறாரு? ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமா அந்த காரியத்தை செய்கிறார். மோதிரம் கொடுக்கிறார். அதுதான் அபிஷேகமோ, அதுதான் வல்லமை வரங்களும் அதிகாரத்தை என்ன செய்கிறது? குறிக்கிறது. கொழுத்த கன்றை கொண்டு வந்து என்ன செய்கிறாரு? அடிக்க சொல்லுகிறார். அது ரட்சிப்பின் சந்தோஷம். யாருக்குள்ள இந்த ரட்சிப்பு வருகிறதோ அவங்க வாழ்க்கையில ஒரே கொண்டாட்டம் தான், ஒரே சந்தோஷம்தான். ஆமென் சொல்லுங்களேன்.